சிவம். அன்பர்களே, ஸ்ரீ காகபுஜண்டர் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லி வந்தேன். காகபுஜண்டர் சொன்ன பாடல்கள் அத்தனையும் மெய்ஞானம், சத்தியம். அதனை எல்லோரும் கேட்டு அவர் சொன்ன வழியில் யோக ஞானத்தில் நிற்க வேண்டும் என்பதே என் எண்ணம். அடியேன் மலேசியா சென்று வந்ததிலிருந்து உடல் நலம் சரியில்லாமல் இதுநாள் வரையில் இந்த வேலையை தள்ளி வைத்திருந்தேன். இன்றிலிருந்து அதனை தொடங்குகின்றேன். அனைவரும் காகபுஜண்டர் சொன்ன உண்மைகளை உணர்ந்து மெய் ஞானத்தில் நின்று மேலான நிலையை அடைய வேண்டுமென்று அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பே சிவம். பாடல் 166. என்னவென்று நாம் இருந்தால் பின்னே வந்து ஏங்க வைக்குதோர் நினைவு என்ன சொல்லும். முன்னேதான் சொன்ன பெண்ணை தள்ளி வைத்தால் மோசம் வரும் காய பெண் இரவில் வந்தே. என்னே நீ எண்ணிக்கை நினைவு போலே எழுந்தோடி வந்துவிடும் நம் மூக்குள்ளே. அன்னேதான் என்னாலும் திரும்பி வந்து அழுதவளும் மடிபிடித்து தொங்குவாளே. ஞானத்தையே எண்ணி நாம் தவமிருந்தாலும் பின்னேயே வந்து நினைவு ஏங்க வைக்கும். அந்நினைவை கொண்டே நினைந்து தியானித்தால் நினைவே என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லும். அதனால் உன்னை உதாசீனப்படுத்திய பெண்ணை தள்ளி வைத்தால் பாவம்தான் வரும். உன் உடம்பினுள்ளே இருக்கும் வாழை பெண்ணே இரவில் உன் நினைவை கெடுத்து மோசம் செய்து விடுவாள். ஆதலால் எந்நேரமும் வாழையையே நீ எண்ணி இருந்து முனை மூக்குக்குள்ளிருந்து எழுந்து ஓடி வரும் வாசியை நினைவின் மேலேயே நிறுத்தி இருந்தால் அன்னையாகி வந்து அருள் செய்வாள்.
நீ இந்நிலையிலேயே இருந்து தனித்திருந்தாலும் உன்னை விட்டு வெகு தூரம் போன உன் மனைவி திரும்ப வந்து அழுது கூப்பாடு போட்டு உன் மடியை பிடித்து கொண்டு விடமாட்டேன் என்று தொங்கி நிற்பாளப்பா. பாடல் 167. தொங்குவாள் வையகத்து பெண்ணே மாந்தர் சொக்குவார் பொருளில்லார் பெண்ணின் மேலே தங்குவார் பொருளிருந்தால் அடிமை செய்வார் தன் கணவன் கோபமெல்லாம் தாங்கி ஏந்தி பொங்குவார் பொருளில்லா புருஷராலே புலைவேடம் தான் எடுத்தால் அழுது நிற்பாள் மங்குவார் இப்படியே புருஷன் பெண்டீர் மாமலையில் இருந்தாலும் கூடித்தானே. இவ்வையகத்து பெண்களெல்லாம் இப்படித்தான் ஆண்களை பிடித்து தொங்குகின்றார்கள். மெய்ப்பொருளை அறியா மாந்தர்கள் அப்பெண்களின் மீதே தொக்கி விழுகிறார்கள். அவனிடம் பொருளும் மனமும் இருந்தால் அவனிடமே தங்கியிருந்து அடிமையாக சேவை செய்வார்கள். தன் கணவன் கோபம் யாவையும் தாங்கிக் கொள்வாள். பொருளில்லாத புருஷரென்றால் அப்பொருளை எண்ணியே ஏங்கி கோபம் கொண்டு பொங்குவாள். அதனால் வெறுத்து சாமியார் வேடம் நீ எடுத்தால் ஒப்பாரி வைத்து அழுது நிற்பாள். இப்படியாகவே புருஷரும் பெண்டிரும் பெரும் மலையில் இருந்தாலும் கூடியிருந்தே வாழ்ந்து ஒளிமங்கி போய் சாகிறார்கள். பாடல் 168. கூடினார் பெண்களுமே பெண்ணின் கூத்து குமரகுருபரன் வீட்டில் இதுதானப்பா. பாடினார் இப்படியே அதனைக் கண்டு பரதேசி வேடமிட்டார் மலை மேல் நின்றார். தேடினார் சிவனுமையும் மூத்தார்தானோ திருமாலும் நான்முகனும் தேடிக் கண்டார். வாடினார் சரஸ்வதியும் ஆளின் தேவி மாதீபலட்சுமியும் நாடினாரே.
இப்படியாகத்தான் ஆண்களை பெண்கள் கூடியிருக்கின்றார்கள். இதுதான் பெண்கள் கூத்தாக உள்ளது. குமரகுருவான முருகன் வீட்டிலும் இதுதான் அப்பா நடக்கின்றது. முருகன் கேட்டது கிடைக்காததால் கோபம் கொண்டு பரதேசி வேடம் பூண்டு மலையில் கோமலாங்கியாக நின்றார். சிவனும் உமையும் கணபதியும் சேர்ந்து திருமாலும் நான்முகனும் தேடி கண்டார்கள். அம்முருகனை பிரிந்து வாடிய பிரம்மனின் தேவி சரஸ்வதியும் திருமாலின் தேவி மகாலட்சுமியும் அவரையே நாடினார்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.